ஹலோ நண்பா நண்பா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கேரளா லாட்ரிக்கு கெஸ்ஸிங் போட்டுட்டு இருக்கோம். டியர் லாட்ரிக்கு நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம கொஞ்சம் நல்ல வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு டூ டேஸாக நம்மளுக்கு வெற்றி ஒன்றும் பெருசாக வரல நண்பா. இருந்தாலுமே நான் கெஸ்ஸிங் நல்ல கெஸ்ஸிங் தான் நம்ம எடுக்கிறோம். எல்லாமே நம்ம பேட்டர்ன் போர்டு அடிப்படையில் நம்மளுக்கு மாறிக்கிட்டு இருக்கு. நம்ம பவரில் கொடுத்தாலும் டேரெக்டாக கொடுத்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் வித்தியாசத்தில் நம்மளுக்கு மாறிடுச்சு நண்பா. கேரளா லாட்ரி மட்டும் இருந்துச்சு ஆல் போர்டு. அதேமாரி ஆறு மணி டியர் லாட்ரி நம்மளுக்கு சூப்பரான ஒரு வெற்றி கிடச்சிருந்தது. எட்டு மணிக்கு ஆல் போர்டு மட்டும்தான் நண்பா நம்மளுக்கு கிடச்சிருந்தது. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் சேக் ஆகிட்டோம் நண்பா. ஏன்னா அந்த டைமிங் நம்ம சூஸ் பண்ணாமல் லைட்டாக சேக் ஆகிட்டோம். இன்னைக்கு நல்ல ஒரு வெற்றியை எடுத்திருக்கேன் நண்பா. இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கேரளா லாட்ரிக்கான கெஸிங்க்கு நல்ல ஒரு கெஸிங் தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் வந்திருந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. முன்னாடி நம்ம சேனலில் நம்ம single board guessing, A B S B C guessing, A B C guessing, monthly plan, day plan, week பிளான்னு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் நல்ல ஒரு வெற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அதில் நம்ம எந்த ஒரு சீட்டிங்கும் பண்ணுறதில்லை. நம்மள்கிட்ட நேர்மையாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நேர்மையாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல ஒரு வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம இருந்தாலுமே நிறையா எஃபெக்ட் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். எல்லாரும் வெற்றி எடுக்கிறதுக்காக தான் நம்ம வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் கணிப்பில் வந்திருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க. புதுசாக வர நண்பர்களுக்கு தெரியலைன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் பாருங்கள், WhatsApp number six three eight zero nine double one zero five two நண்பா. அறுபத்தி மூணு எண்பது தொண்ணூற்றி ஒன்று பத்து ஐம்பத்தி ரெண்டு இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிள் போர்டு கெஸிங் ஒரு number, all board single number தரோம். ஏபிஎஸ்சி பிசி நாலு செட்டு தரோம், ஏபிசி மூணு செட்டு தரோம் நண்பா. இதில் கன் கம்பல்சரி இன்னைக்கு கன்ஃபார்ம் வின்னிங் இருக்கும். உங்கள் கணிப்பில் இருந்திருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. நம்ம கேரளா லாட்ரிக்கு மட்டும்தான் கொடுக்குறோம். டியர் லாட்ரிக்கு நம்ம நேற்று கொடுத்தோம் நண்பா. நேற்று கொடுத்ததுல ஒரு மணிக்கு நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு, மிஸ் ஆகிட்டுனா ஓவராக மிஸ் ஆகலை. நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசியில் உள்ள நம்ம அடக்கிட்டோம். ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம செட்டு வைக்கல நண்பா. ஏபிஎஸ்சி பிசின்னு நம்ம செட்டு வைக்கல, எல்லாத்துக்கும் சிங்கிள் நம்பரில் நம்ம கொடுத்துட்டோம். நம்ம லைட்டாக சேஞ்ச் பண்ணியிருந்தோம்னா நேற்று சூப்பரான ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம், ஃபுல் வின்னிங்கே எடுத்துருந்துருக்கலாம். நேற்று நம்மளுக்கு ஒரு மணிக்கு லைட்டாக மிஸ் ஆகிட்டு, ஆனால் இன்னைக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். கன்ஃபார்மாக வின்னிங் வந்துடணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, பார்க்கலாம் நண்பா. நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்க. ஆல் போர்டு ஒன்று மூணு, ஏபிஏசி பிசி பாருங்க ஒன்று மூணு மூணு அஞ்சு ஆறு மூணு ஒன்று அஞ்சு எட்டு அஞ்சு ஏழு ஒன்று. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க ஒன்று ஆறு மூணு அஞ்சு மூணு ஒன்பது ஒன்று எட்டு அஞ்சு ஒன்று மூணு ஜீரோ. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்திருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. ஏ போர்டு ஒன்று மூணு, பி போர்டு எட்டு ஆறு, சி போர்டு அஞ்சு ஏழு நண்பா. இன்னைக்கு நம்மளுக்கு டபுள்ஸ்னுங்கிற மாதிரி தோணுது. டபுள்ஸ்னு வந்தால் மூணு மூணு இல்லாட்டி ஒன்று ஒன்று நண்பா. இது கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க நண்பா. நீங்கள் எடுக்கிற வெற்றியை உங்கள் ஃப்ரெண்டும் எடுக்க என்னோட வாழ்த்துக்கள் நண்பா.